Happy morning. இன்றைக்கான டே எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். என்னோடய விளாக் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ண மட்டும்தான் தினமுமே போடுற விளாக் வந்து நோட்டிஃபிகேஷன் ஆகும். இன்றைக்கான விளாக் வந்து கொஞ்சம் யூஸ் அண்ட் இன்ட்ரெஸ்ட்டாகவுமே இருக்கும். எல்லாருக்குமே யூஸ் ஆகுற மாதிரி குட்டியாக வந்து மோட்டிவேஷன் டிப்புமே வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். சரி வாங்க விளாக் வந்து கண்டினியூ பண்ணுமா. நைட்டுக்கு வந்து பாத்திரம்லாம் எதுவுமே கழுவவே இல்லை. மித்திக்கு வந்து கொஞ்சம் வந்து ஃபீவர் விட்டு விட்டு வருது. இன்னமும் கொஞ்சம் சரியாகாமையே தான் இருக்குது. சரி திரும்பவும் இன்றைக்கி ஹாஸ்பிட்டல் வந்து கூட்டிகிட்டு போகலான்னு இருக்கோம். அவங்க வந்து சரியாகலைன்னா புதன்கிழமை வர சொன்னாங்க. ஆனால் ஒரு நாள் வந்து லேட் ஆகிடுச்சு. நேற்றுக்கு வந்து நல்லா இருந்தால் அதுக்கப்புறம் ஈவினிங் டைமில் வந்து ஃபீவர் வந்து அதிகமாக ஆரம்பிச்சிருச்சு. இன்றைக்கி ஃபஸ்ட்டு வந்து அப்பாயின்மெண்ட்லாம் போட்டுட்டு வந்திருக்கோம். 11:30க்கு மேலே வர சொல்லியிருக்காங்க. ஹாஸ்பிட்டல் போயிட்டு என்ன ஃபீவர் என்னன்னு கொஞ்சம் செக் பண்ணிவிட்டு வந்தால் தான் சரியாகும்னு நினைக்கிறேன். நேற்றுக்கு வந்து பாத்திரம்லாம் எதுவுமே கழுவல. சரி அதை அப்படியே வச்சுட்டு பாத்திரம்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு பால் வந்து காய்ச்சிருக்கேன். இதில் வந்து நம்ம காலையில் வந்து சமைக்கிற மாதிரி வேலை எதுவுமே இல்லை. கொஞ்சம் டைம் ஆகிடுச்சு எந்திரிக்கவே, எக்ஸாம் வேறு இருக்குது. அதனால சரி இடியாப்பம் வந்து வாங்கிக்கிட்டேன். ஏன்னா தினமுமே வந்து மாத்திரை மருந்தெல்லாம் இன்றைக்கி சண்டேலேருந்து போட்டுட்ருக்கா. அன்னையிலேருந்து ஒரு 4-5 நாளாகவே போட்டுகிட்டே இருக்கா. அதுவே அவள் வந்து வயிறு ஏதாச்சும் புண்ணாயிடுமோ என்னான்னு கொஞ்சம் பயமாகவே இருக்குது. அதுக்காக வந்து இன்றைக்கி எந்திரிக்கும் போதே வந்து யோசிச்சிட்டேன், நம்ம வந்து சமைக்க வேணாம், இடியாப்பம் வாங்கிட்டு தேங்காய் பால் வந்து வீட்டிலே வந்து ரெடி பண்ணிட்டேன். கொஞ்சமாக அதை தொட்டு கொடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் வச்சுருக்கேன். கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்தேன் சாப்பிட்டா. இட்லி ஊற்றி கொடுத்தா இட்லி சாப்பிட்றேன், இல்லை இடியாப்பம் சாப்பிட்றேன். மற்றபடி வந்து நம்ம சமைக்கிற சாதம் குழம்புலாம் வந்து சாப்பிட மாட்டேன். ரசம் வச்சு கொடுத்தா அதையுமே சாப்பிட்றான். அவளுக்கு எப்படி பிடிக்குதோ அதுக்கேற்ற மாதிரி தான் செஞ்சிட்ருக்கேன். சரி ஓகே, ரொம்ப சோகமாகவும் சென்டிமெண்ட்டாகவும்லாம் வந்து தேவையில்லை, சரியாயிடும். எதுவாக இருந்தாலும் பாஸ்ட் is past. நம்ம வந்து ரொம்ப யோசித்து வந்து அதையே யோசிச்சிட்டே உட்காந்துட்டு இருந்தால் நம்மளுக்கு வந்து ப்ரெஷர் தான் அதிகமாகும். எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், எவ்வளோ பார்த்தாச்சு இதை பார்க்க மாட்டோமா அப்படின்ற மாதிரி எனக்கு நானே சொல்லிப்பேன். எனக்கு வந்து சொல்லணுன்னா வந்து ரொம்ப டென்ஷனாக இருக்கேன், ரொம்ப ஏதாச்சும் ஒரு விஷயத்தை பற்றி யோசிச்சுட்டே இருக்கிறேன்னா வந்து என்ன ரொம்ப பாதிக்குதுன்னா அந்த விஷயத்த வந்து எனக்கு நானே வந்து சொல்லிப்பேன். அடுத்தவங்கக்கிட்ட நம்ம அந்த பிரச்சனை வந்து எடுத்துகிட்டு போகவே மாட்டேன். ஒரு சில பேர்கிட்ட வந்து சொல்லுவேன், எல்லார்கிட்டையெல்லாம் ஷேர் பண்ண மாட்டேன். ஒரு சில பேர்கிட்ட ஏதாச்சும் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குன்னா, கொஞ்சம் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னா மற்றவங்கக்கிட்ட சொன்னால் கொஞ்சம் ரிலீஃபாக இருக்கும், அதுலேருந்து வெளியில் வர மாதிரி இருக்கும். ஆனால் ஒரு சில பேர் வந்து நம்ம அதை வெளியில் சொன்னாலுமே வந்து நம்மளை இன்னும் ப்ரெஷர் அதிகமாக தான் ஆக்குவாங்க. அந்த மாதிரி இருக்கும் போது வந்து நான் யார்கிட்டேயுமே வந்து ஷேர் பண்ணவே மாட்டேன். எனக்கு நானே வந்து அதிகமாக வந்து அட்வைஸ் பண்ணிப்பேன். எனக்கு நானே வந்து தைரியமாக சொல்லிப்பேன். மற்றவங்க சொல்கிறத விட நமக்கு தனக்கு தானே கொடுக்குற தைரியம் வந்து யாருமே கொடுக்க முடியாதுன்ற மாதிரி நான் அதை வந்து ரொம்பவே நம்புவேன். நம்மளோட வலியை வந்து நம்ம தான் வந்து அனுபவிக்கணும். நம்மளோட வலியை எடுத்துகிட்டு போயிட்டு இன்னொருத்தவங்க கொடுத்தா வந்து அது இந்த வலியோட வேல்யூ அவங்களுக்கு தெரியவே தெரியாது. இது சும்மா ஆமாம் இது லைட்டாக தான் இருக்குது, நீங்கள் ஏன் இது இவ்வளோ பெருசாக பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவாங்க. பார்க்குறவங்க அப்படி தான் சொல்லுவாங்க.
உங்களுக்கு ஏதாச்சும் வந்து ரொம்ப ப்ராப்ளமாக இருக்குது, ரொம்ப டென்ஷனாக இருக்குது, அதை வந்து நம்ம எப்படி ஃபேஸ் பண்ணணும் அப்படின்னு தெரியலையா, இல்லை நீங்கள் என்ன பண்ணால் உங்களோட டென்ஷன்லாம் குறையும் அப்படின்ற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணலாம். காலையில் வந்து சாமியெலாம் கும்பிட்டாச்சு. சாமி கும்பிட்டுட்டு ரோஷன் மித்தி ரெண்டு பேருமே எக்ஸாம் எழுதவும் போயிட்டாங்க. மதியம் வந்து லஞ்சுக்கு வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இங்கே வந்து திருப்பதி கூட வரும். நார்மலாக எப்போவுமே வந்து வருஷத்துக்கு ஒரு டைம் வந்து புரட்டாசி மாதத்தில் வந்து திருப்பதி கூட வரும். வருஷம் வருஷமே நாங்கள் போயிட்டு பார்த்துட்டு வந்துடுவோம். இந்த வருஷம் என் ஃப்ரெண்டு வந்து ஃபோன் பண்ணியிருந்தான், வந்திருக்கு, நாங்கள் போய் பார்த்துட்டு வந்துட்டோம், நீ போயிட்டு பார்த்துட்டு வந்துடுறேன்னு சொன்னான். அதுக்கப்புறம் என் ஹஸ்பண்ட் ஃபோன் பண்ணி அதுக்கப்புறம் அவங்க வந்து வேலையிலேருந்து வந்தாங்க. போயிட்டு அப்படியே ஒரு ரவுண்ட்ஸ் போய் பார்த்துட்டு ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். நாங்கள் எப்பவுமே வந்து இந்த சைடில் போயிட்டு பார்ப்போம். இப்போ வந்து ஆப்போசிட்டில், ரோட்டுக்கு ஆப்போசிட்டில் இங்கே முன்னாடியே வந்து வீட்டுக்கு முன்னாடியே தான் இருந்தது. அங்கே போயிட்டு பார்த்துட்டு வந்துட்டோம். நாங்கள் வந்து எப்போவுமே வந்து இந்த சைடு பார்க்க மாட்டோம். வேறு அந்த ஏரியாவில் போய் பார்த்தா தான் வந்து அங்கே வந்து கோவில் இருக்கும். அந்த கோவில்கிட்ட வந்து நிறுத்திடுவாங்க. அங்கே போயிட்டு பார்த்துட்டு வருவோம். ரொம்பவே நல்லாயிருக்கும். தங்க ரதம் வந்து எடுத்துகிட்டு வருவாங்க. அதுதான் கொடை பிடிச்சி எடுத்துகிட்டு வருவாங்க. பெருமாளோட காலணி வந்து எடுத்துகிட்டு போவாங்க. அதுக்கப்புறம் அவர் வந்து எத்தனை அவதாரம் எடுத்தாரோ அத்தனை அவதாரமே வந்து எடுத்துகிட்டு வருவாங்க. ரொம்ப வருஷம் கழித்து அத்தனை அவதாரமே நாங்கள் வந்து பார்த்தோம். ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து அந்த காலணி மட்டும்தான் பார்ப்போம். இந்த சைடு போனதுனால அதையுமே சேர்த்து பார்க்குற மாதிரி இருந்தது. எல்லாமே பார்த்துட்டு வந்து அதுக்கப்புறம் சமைக்க வந்து லஞ்சுமே வந்து ரெடி பண்ணிட்டோம். சாப்பாடு வந்து செஞ்சுட்டு இன்றைக்கி வந்து முட்டை வந்து அவிச்சு வச்சுருந்தேன். காலையிலே வந்து சுண்டல் வந்து ஊற வச்சு பார்த்தேன். சரி, ஒயிட் கலர் சன்னா வந்து தாளிச்சா வந்து டக்குன்னு வேறு ஏதாச்சும் அவங்க சாப்பிட மாட்டாங்க, கொஞ்சம் வந்து டவுட்டாக தான் இருக்குது. சாப்பிட்லாம் கூட நம்ம அதை எதுனா சப்பாத்தி வந்து சன்னா மசால் மாதிரி பண்ணிக்கலாம், அப்படி இல்லைன்னா நம்ம வந்து எதனா பிரியாணி மாதிரி கூட பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அதை அப்படியே வச்சுட்டேன். தாளிக்காமையே வச்சாச்சு. வேணுன்ற அளவுக்கு சாப்பிட்டோம். மிச்சம் வந்து வேறு எதனா சமைக்கலான்ற மாதிரி பிளானிங்கில் இருக்குது. இன்றைக்கி வந்து முட்டை வந்து போட்டு முட்டை தொக்கு மாதிரி வந்து பண்ணியிருந்தேன். இந்த எக்கை வந்து அவிச்சிட்டு நம்ம வந்து ஃப்ரை கொஞ்சமாக வந்து மிளகாத்தூள் சால்ட்டு போட்டு நல்லா வந்து ஒரு தோசை தவாவில் ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம நார்மலாக தக்காளி தொக்கு வைப்போம் பார்த்தீங்களா, அதே மாதிரி எண்ணெய் சோம்பு போடணும், கடுகு போடக்கூடாது. சோம்பு, வெங்காயம், தக்காளி எல்லாமே போட்டு நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து போட்டுக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக வந்து கரம் மசாலா தூள் யூஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் தண்ணி வந்து ஊற்றிக்கலாம். ரொம்ப அதிகமாகலாம் ஊற்ற வேண்டியதே இல்லை. வேணுன்ற அளவுக்கு தண்ணி அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நல்லா திக்காக இருந்தால் நல்லாயிருக்கும். இதை வந்து நான் என்ன பண்ணுவேன்னா வந்து ரெண்டு டைப்பாக வந்து செய்வேன். ஒன்று வந்து ஃப்ரை பண்ணி செய்வேன். இன்றைக்கி டைம் இல்லைன்றதுனால வந்து முட்டை வந்து அப்படியே அவிச்சிட்டு அதை அப்படியே வந்து கட் பண்ணி போட்டுட்டேன். ரொம்பவே நல்லாயிருக்கும். இதை வந்து நம்ம வந்து தோசைக்கு சாப்பிட்லாம், சாதத்துக்கு சாப்பிட்லாம். அந்த மாதிரி சூப்பராக இருக்கும். நம்ம தண்ணி ஊற்றாமல் வந்து அப்படியே வந்து சும்மா எண்ணெயிலே வதக்கி வச்சா வந்து தோசை சப்பாத்திலாம் கூட சாப்பிட்லாம். இது கொஞ்சம் நான் தண்ணி ஊற்றுறதுனால வந்து சாதத்தோடு தான் வந்து சாப்பிட்ற மாதிரி இருக்குது. காய் எதுவுமே இல்லை, குழம்பு செய்கிற மாதிரி காய் இல்லை, பொரியல் பண்ணுற மாதிரி தான் காய் இருக்குது. அதனால சரி குழம்பு வைக்காமல் வந்து காய் எப்படி பொரியல் பண்ண முடியும்னு சொல்லிட்டு முட்டை வந்து வாங்கிட்டு வந்து இதே வந்து தொக்கு மாதிரி வந்து ரெடி பண்ணி மதியம் வந்து லஞ்சு முடிச்சாச்சு.
அத்தையுமே வந்து சாப்பிட்டுட்டாங்க. ஏன்னா வந்து அவங்க டேப்லெட் போடுறாங்களா, இப்போ நாங்கள் மட்டும் இருந்தால் கூட பரவாயில்ல, அவங்களுமே இருக்காங்கன்றதுனால வந்து கரெக்டாக அந்த டைமிங் வந்து கொஞ்சம் சாப்பாடு வந்து செஞ்சிடுற மாதிரி இருக்குது. சாப்பிட்டு மாத்திரை போட்டால் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்க முடியும். இல்லைன்னா வந்து அவங்க டைம் தள்ளி தள்ளி மாத்திரை போடுற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாகவே வந்து சமைச்சிட்டேன். மித்தி ரெண்டு பேருமே ஸ்கூல்லேருந்து வந்துட்டாங்க. அவங்களுக்கு வந்து பன்னீர் வாங்கிட்டு வந்தேன். நைட்டு வந்து பன்னீர் வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம், இல்லைன்னா சப்பாத்திக்கு வந்து பன்னீர் கிரேவி பண்ணிக்கலாம்னு சொல்லி தான் வச்சுருந்தேன். ஆனால் வந்து நைட்டு வந்து நாங்கள் வெளியில் போயிட்டோம். மணி ஒரு 3:30க்கு மேலே வந்து வெளியில் அத்தையை கூப்பிட்டு வெளில கிளம்பிட்டோம். அது வந்து நாளைக்கு வர விலாகில் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். ஏன்னா லென்த்தியாக போகிற மாதிரி இருக்கா. இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு அவங்கள வந்து வெளியில் கூப்பிட்டு போயிடுவோம். ஏன்னா அவங்க வந்து நாளைக்கு ஊருக்கு போகிறேன்னு சொல்லியிருக்காங்க. ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி சும்மா எங்கேயாச்சும் கூட்டிகிட்டாச்சும் போவோம், மித்தி நல்லா இருந்ததுன்னா எங்கேயாச்சும் கூப்பிட்டு போகணும் உண்மையாகவே ரொம்ப ஆசையாக இருந்தது. ஏன்னா அத்தை வந்து எங்கேயுமே அந்தளவுக்கு போகவே மாட்டாங்க, வீட்டில் தான் இருப்பாங்க. வேலை வேலை விட்டால் வீடு அப்படின்ற மாதிரி தான் இருப்பாங்க. எங்கேயுமே கூப்பிட்டு போக முடியல. சரி இங்கே நம்ம இருக்கிற இடத்துலையாச்சும் எங்கேயாச்சும் போவோமே அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணி வச்சுருக்கோம். சரி அவங்க டியூஷன் போகிறதுக்கு முன்னாடி நம்ம போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3:30க்கெலாம் கிளம்பிட்டோம். எல்லா வேலையுமே க்ளீனாக முடிஞ்சிச்சு. இதுக்கப்புறம் கொஞ்சம் போயிட்டு ரெடி ஆகிட்டு போக வேண்டியது தான். சரி ஓகே, இன்றைக்கான மோட்டிவேஷன் டிப் என்னென்னு பார்ப்போமா? ஒரு சில பேர் வந்து நம்ம என்ன தான் வேலை செஞ்சாலும் அவங்க வந்து நம்மளை குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் செய்வோம், அப்போவுமே குறை சொல்லுவாங்க. சரி நமக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வேலையை செய்வோம், அப்போவுமே வந்து குறை சொல்லுவாங்க. ஒன்று மட்டும் புரிஞ்சுக்கணும், அவங்களோட நோக்கம் வந்து நம்மளை வந்து குறை சொல்லணும். நம்மளை வந்து மட்டம் தட்டிகிட்டே கீழே தள்ளுறதே தான் அவங்களோட வேலையாகவே வச்சுட்டு இருப்பாங்க. நம்ம என்ன பண்ணுவோம்னா அவங்களுக்கு எப்படி பிடிக்குதோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம மாறிடுவோமா, இவங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம மாறிடுவோமான்னு நினச்சி நம்மளோட ஒரிஜினலை விட்டுட்டு நம்ம அடுத்தவங்களுக்காக மாறவே கூடாது. அவங்க நினைக்கிறது நினைக்கட்டும், சொல்கிறது சொல்லட்டும். அவங்களோட வேலை குறை சொல்கிறது மட்டும் தான் அவங்க வேலையாக இருக்கும். மற்றவங்களை மட்டம் தட்டுறது மட்டும்தான் அவங்களோட வேலையாகவே இருக்கும். அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வேலையை நம்ம மாற்றி மாற்றி செஞ்சு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு ரொம்ப ப்ரெஷராலாம் இருந்தால் வந்து நம்மளெல்லாம் வந்து யாருமே வெளியே எடுத்துகிட்டு வர மாட்டாங்க. குறை சொல்கிறவங்க கடைசி வரைக்குமே குறை சொல்லிகிட்டே தான் இருப்பாங்க. சொல்கிறவங்க அந்த இடத்துலையே தான் இருப்பாங்க. அவங்கள நம்ம வந்து தட்டி விட்டுட்டு நம்ம வேறு இடத்துக்கு நம்ம போயிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம போக வேண்டிய வேலைக்கு நம்ம போயிடுவோம். அவங்களோட வேலையே அதுதான். அவங்கள பற்றி யோசிக்கிறதை விட்டுட்டு நம்ம செய்கிற வேலையை சிறப்பாக செஞ்சாலுமே நல்லாயிருக்கும். ஈவன் எந்த வேலையாக இருந்தாலும் சரி, கஷ்டப்படணும். கஷ்டப்பட்டால் தான் எந்த ஒரு வேலையிலுமே வந்து ஸ்டாண்டர்டாக இருக்க முடியும். கஷ்டமே இல்லாமல் ஒரு வேலை செய்கிறாங்கன்னா வந்து லைஃப் லாங் வந்து அது அப்படி இருக்குமான்னு கேட்டால் இருக்கவே இருக்காது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த மாதிரி நீங்கள் ஏதாச்சும் ஃபேஸ் பண்ணியிருக்கீங்களா? எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் அவங்களுக்கு பிடி குறை சொல்லுவாங்க, பிடிக்காத மாதிரி வேலை செஞ்சாலும் குறை சொல்லுவாங்க. இந்த மாதிரி செய்கிறவங்கக்கிட்ட நீங்கள் என்ன பண்ணுவீங்க, நீங்கள் அதை எப்படி ஃபேஸ் பண்ணி வெளியில் வருவீங்க அப்படின்னு நினச்சி வந்து ஷேர் பண்ணலாம். நான் வந்து அவங்கள விட்டுருவேன். அதை யோசிச்சுட்டு வந்து நம்ம வந்து டென்ஷன் ஆகிறத விட்டுட்டு நம்மளோட வேலையை நம்ம செஞ்சாலுமே கரெக்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி நான் செஞ்சுருவேன். நீங்கள் அந்த மாதிரி ஏதாச்சும் வந்து ஃபேஸ் பண்ணியிருந்தால் வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணலாம். வேலை வந்து வீட்டில் இருக்கிற வேலையெல்லாம் ஓரளவுக்கு எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். காலையில் சமைக்கிற வேலையுமே முடிச்சுட்டு லஞ்சுமே வந்து ரெடி பண்ணிவிட்டு துணியெல்லாம் துவைக்கிற வேலையுமே வந்து துவைச்சி முடிச்சாச்சு. கொஞ்சம் துணியெல்லாம் போயிட்டு காய வச்சுட்டு ரோஷன் மித்தி 2-3 பேர் நான் மட்டும் தான் போயிட்டு ரெடி ஆகிட்டு அத்தை வெளியில் வந்து கூப்பிட்டு போகலான்னு சொல்லிட்டு போயிட்டு ஆட்டோ வந்து புக் பண்ணலான்னு சொல்லிட்டு ஆட்டோவுமே புக் பண்ணிட்டாங்க. தண்ணி மட்டும் காய வச்சேன். அவ்வளோ பொறுப்பாக தண்ணி காய வச்சு அதை வந்து வாட்டர் பாட்டில் ஊற்றிட்டு இங்கேயே மறந்து வச்சுட்டு போயிட்டோம். அங்கே போகும்போது தண்ணியை எடுத்துகிட்டு போகல. ஒரு சில டைம்லாம் வந்து நம்ம பார்த்து பார்த்து வேலை செய்வோம். ஆனால் வந்து செஞ்ச வேலையை விட்டுட்டே போயிடுவோம். வாட்டர் பாட்டில் அன்றைக்கி அப்படி தான் விட்டு போயிட்டேன். ரோஷன் கிட்ட போயிட்டு கேட்குறேன், ரோஷன் வாட்டர் பாட்டில் எடுத்துகிட்டு வந்தேம்மா, நானுமே மறந்துட்டேம்மான்றான். சரி பரவாயில்ல விட்ரு அப்படின்ட்டு விட்டேன். அவங்க வந்து கேட்கும் போது வேணால் வாங்கி கொடுக்கலாம், வாட்டர் பாட்டிலுமே கேட்கவே இல்லை. நாளைக்கு வந்து நான் ஷேர் பண்ணுறேன் எங்கே போகணும் என்னன்னு சொல்லிட்டு. சரி ஓகே, நெக்ஸ்ட் விளாகில் பார்ப்போம். Thank you, bye.